பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சேனல் பார்த்து ஆர்டிஐ கற்றுக்கொண்டு மனு போட கற்றுக்கொண்டு நிறைய சக்ஸஸ் பண்ணியிருக்க உறவுகள் ஏராளம் பேர். உங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை நீங்கள் மற்ற நபர்களுக்கு நீங்கள் கடத்தும் போது இன்னும் நிறைய நபர்கள் வந்து அதை கற்றுக்கொண்டு பலனடைவார்கள். ஆகவே சக்ஸஸ் ஸ்டோரிகளை வந்து நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோவில் கேட்டுக்கிட்டு இருந்தோம். அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிற ஒரு அன்புக்கினிய சகோதரர், திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஆரணி பகுதியைச் சேர்ந்த ஒரு பேரூராட்சி வார்டு கவுன்சிலருடைய கணவர் வந்து ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருக்காரு. ஆல்ரெடி நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணேன், ஒரு ஆக்கிரமிப்புக்கு எதிராக வந்து நான் இந்த மாதிரி செயல்பட்டேன், தற்போது அது வந்து ஒரு வெற்றி நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, தொடர் முயற்சி தான் ஒன்று உங்களுக்கு வெற்றியை கற்றுக் கொடுக்கும். இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு ஆர்டிஐ போட்டேன், ஒரு மனு போட்டேன், எனக்கு வந்து சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு நீங்கள் வந்து பின்னோக்கி நகர்ந்தீங்க அப்படின்னா வாய்ப்பே கிடையாது. நீங்கள் ஒவ்வொரு முயற்சியும் தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் இந்த சகோதரர் பேசுகிறத நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப உத்வேகமாக இருக்கும். ஆக்கிரமிப்பு அகற்றுவதற்கு அரசாணை ஐநூற்றி நாற்பதை பயன்படுத்தியிருக்காரு. ஐநூற்றி நாற்பதை பயன்படுத்தி எப்படி வந்து அடுத்தடுத்து ஃபாலோ பண்ணியிருக்காருங்கிறத வந்து சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நிமிடம் வந்து இந்த வீடியோவில் வந்து பேசியிருக்காங்க. இது போல் நிறைய சக்ஸஸ் ஸ்டோரிகள் நீங்கள் இருந்தது அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து உங்களுடைய தகவல்களை நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு வீடியோ பதிவாக பதிவு பண்ணி எனக்கு வந்து நீங்கள் அனுப்பலாம். அதுவும் பொதுநலம் சார்ந்த விஷயங்கள் வந்து இன்னும் கூடுதல் நம்ம வந்து சிறப்பு வகிக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். தனிப்பட்ட சக்ஸஸ் ஸ்டோரிகள் நிறைய இருந்தாலும், பட்டா வாங்கினேன், ரேஷன் கார்டு வாங்கினேன், இந்த மாதிரி ஆர்டிஐ பயன்படுத்தினேன் அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் கூட கண்டிப்பாக நம்ம அதை குறித்து வந்து நிறைய பேருக்கு அதை வந்து நம்ம பப்ளிஷ் பண்ணும்போது அது நிறைய உறவுகளுக்கு ஊக்கமளிக்கிற செய்தியாக மாறும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம வந்து சகோதரர் திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து சேஷாத்ரி அவர்கள் பேசின அந்த முழு தகவலை தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நம்மளுக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னை மாவட்ட பொறுப்பாளர் அன்புக்குனிய சகோதரர் திரு முகமது யூசுப் அவங்களை தொடர்பு கொண்டு தான் அந்த சகோதரர் பேசியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று மாவட்ட பொறுப்பாளர்கள் வந்து நம்ம நியமிச்சிருக்கோம், ஆர்டிஐ பொறுப்பாளர் நியமிச்சிருக்கிறோம். ஸோ அவங்க யார் யார் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் இருக்குது, நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். உங்கள் மாவட்டத்தில் பொறுப்பாளர் இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய தேவைகளை ஆர்டிஐ மூலம் எப்படி நீங்கள் பெற்றுக்கொள்வது அப்படிங்கிறத நீங்கள் அவங்கள்ட்ட கன்சல்டிங் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து உங்களுக்கு நாங்கள் உருவாக்கி கொடுத்துருக்கோம். தொடர்ச்சியாக இது போன்ற வீடியோக்களை பாருங்கள், மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரிகளை மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் நம்முடைய வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொண்டு உங்களோட சக்ஸஸ் ஸ்டோரிகளை இது போன்ற வீடியோக்களை இருந்தால் நீங்கள் எங்களுக்கு அனுப்பி வைக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோக்களை போகலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தாலுக்கா ஆரணி பேரூராட்சியிலிருந்து என் பேர் சேஷாத்ரி. முதல்ல வந்து முருகேசன் சார் அவங்களுக்கும் ஹக்கீம் சாருக்கும் என்னோடய வணக்கம். எங்கள் ஆரணி பேரூராட்சியில் மூன்றாவது வார்டு கவுன்சிலராக என்னோடய மனைவி இருக்காங்க. எங்கள் பகுதியில் வந்து அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி நீர்நிலையான குளத்தில் கட்டியிருக்காங்க. அது பல வருஷத்துக்கு முன்னாடியே கட்டி முடித்து பள்ளி வந்து நல்ல நல்ல முறையில் நடந்துட்டு வருது. ஆனால் பள்ளிக்கு பின்புறமாக வந்து ஒரு இருபது சென்ட்டில் வந்து நீர்நிலையான குளம் வந்து மிச்சம் இருக்குது. அந்த குளத்தில் திடீர்னு என்ன பண்ணாங்க பள்ளி நிர்வாகம், புதுசாக அது வந்து பள்ளிக்கு வெளியில் இருக்கும் அந்த நீர்நிலையில் கழிவறைகளையும் கழிவுநீர் தொட்டிகளையும் அந்த குளத்தை மீண்டும் ஆக்கிரமித்து கட்டிட்டு வராங்க. அதை வந்து நாங்கள் வந்து மனுக்கள் மூலிமா எங்கள் கவுன்சிலர் மூலிமா நாங்கள் தடுக்கு மனு கொடுத்தோம். ஆனால் அவங்க அதை பொருட்படுத்தலை. பொருட்படுத்தாமல் அந்த கழிவறைகளை கட்டிக்கிட்டே இருந்தாங்க. அந்த குளத்துல இன்னும் தண்ணி இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் பேரூராட்சி நிர்வாகத்துலேயும் நாங்கள் மனுக்கள் கொடுத்தோம். அதன் மீதும் அவங்க பள்ளி நிர்வாகம் எதுவும் கண்டுக்கிற மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் முருகேசன் சாரோட வழிகாட்டுதலின் பேரில் அரசாணை ஐநூற்றி நாற்பதின் கீழே கிராம நிர்வாக அதிகாரி முதற்கொண்டு திருவள்ளூர் மாவட்ட மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வரையில் அரசாணை ஐநூற்றி நாற்பதின் கீழே மனுக்கள் போட்டோம். மனுக்கள் போட்டதுலேயும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் மட்டும் இந்த மாதிரி மனுதாரர் வந்து நீர்நிலையான குளத்தில் ஆக்கிரமிக்கிறாங்க, அதனால் தாசில்தாரான நீங்கள் வந்து உடனடியாக நீங்கள் போயிட்டு அந்த நீர்நிலையை நேரடியாக பார்த்து அதுக்கான தீர்வை ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் தாசில்தாருக்கும் கொடுத்தாங்க, எனக்கும் கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில் தாசில்தார் வந்து நேரில் வந்து அந்த நீர்நிலையை பார்த்தாங்க. பார்த்துட்டு போனாங்களே தவிர எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதுக்கப்புறம் வந்து நான் தொடர்ந்து வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் பொன்னேரி சார் ஆட்சியர்கிட்டையும் தாசில்தார்கிட்டையும் தொடர்ந்து மனுக்கள் கொடுத்துக்கிட்டே இருந்தேன். கொடுத்துட்டு இருந்தாலும் அதுக்கான தீர்வு ஏற்படுத்தலை. அதுக்கப்புறம் முதலமைச்சர் தனிப்பிரிவில் தொடர்ந்து ஒரு ம நாலு மனு வந்து அவங்களுக்கு முதலமைச்சர் தனிப்பிரிவில் போட்டுக்கிட்டு இருந்தேன். போட்டதுக்கப்புறம் தாசில்தார் என்ன பண்ணாருன்னா, இந்த மாதிரி வந்து மனுதாரராகிய சேஷாதிரி வந்து தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் முதலமைச்சர் தனிப்பிரிவிலையும் மனுக்கள் அளிச்சுக்கிட்டே இருக்காங்க, அதனால் பேரூராட்சி செயல் அலுவலராகிய தாங்கள் வந்து அந்த நீர்நிலை உங்கள் கட்டுப்பாட்டில் வர்றதுனால உடனடியாக நடவடிக்கை எடுங்க, அதுக்கான சப்போர்ட் வந்து நாங்கள் பண்ணுறோம்னு சொல்லி எனக்கு ஒரு லெட்டரும் அப்புறம் செயல் அலுவலருக்கும் ஒரு கடிதம் கொடுத்தாங்க. கொடுத்ததன் அடிப்படையில் செயல் அலுவலர் வந்து இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு காலையில் அந்த ஆக்கிரமிப்பை அகற்றுறதா எனக்கு ஒரு கடிதமும் தாசில்தாருக்கும் ஒரு கடிதம் கொடுத்தாங்க. ஆனால் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலையே தவிர அந்த கடிதம் கொடுத்ததன் அடிப்படையில் அவங்க கட்டி முடிக்கப்பட்ட கழிவறைகளையும் கழிவுநீர் தொட்டிகளையும் அப்படியே கிடப்பில் தான் போட்டு வச்சுருக்காங்க. அதை பயன்படுத்தாமல் தான் போட்டு வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் வேறு எந்த வித நடவடிக்கையும் எடுக்காமல் அப்படியே நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இதுவே எனக்கான சக்ஸஸாக நான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த நீர்நிலையை பள்ளி நிர்வாகத்துக்கே கொடுக்க சொல்லி தாசில்தார் முன்னிலையில் எங்கள் பகுதி எம்எல்ஏ அவங்க, எங்கள் ஊர் தலைவர், துணைத் தலைவர், எல்லா மன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து ஃபீஸ் கமிட்டி வச்சாங்க. அதுலேயும் நான் ஏற்றுக்கல. ஏற்றுக்காமல் எனக்கு வந்து நீர்நிலையை மீட்கிறது தான் என்னோடய நோக்கம், பள்ளிக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, கழிவறைகளை மட்டும் கழிவுநீர் தொட்டிகளையும் அந்த இடத்துல கட்டாமல் நிறுத்திட்டா அந்த ஆக்கிரமிப்பை அகற்றி கொடுத்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி ஸ்டெப்பனாக நின்றுட்டேன். இந்த விஷயத்தை பற்றி நான் வந்து MURUGESAN சாருக்கு நிறைய வாட்டி ஃபோன் பண்ணியிருக்கேன், அவங்க எடுக்கலை. ஆனால் ஹக்கீம் சாருக்கு மட்டும் நான் ஒரு நாலஞ்சு முறை கால் பண்ணியிருக்கேன். அவர் தெளிவாக சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து பொதுநலம் சார்ந்த விஷயத்தில் தான் நீங்கள் செயல்படுறீங்க, அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டியது இது இல்லை, கண்டிப்பாக இதுக்கான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க ஊக்கப்படுத்திருக்காங்க. அந்த அடிப்படையில் வந்து அந்த கழிவறைகளை பயன்படுத்தாமல் நி நிறுத்தி வச்சிருக்கிறதே என்னோட முழுமையான சக்ஸஸாக நான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு அரசு பள்ளி நிர்வாகம் கட்டின ஒரு கழிவறையை நிப்பாட்டி வச்சுருக்காங்கன்னா அது என்னோடய போராட்டத்துக்கு கிடைச்ச முழுமையான வெற்றியாக நான் பார்க்குறேன். அதே மாதிரி ஒரு மனு போட்டால் தொடர்ந்து கடைசி வரையும் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி MURUGESAN சார் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதன் அடிப்படையில் நான் கடைசி வரையும் ஃபாலோ ஃபாலோ பண்ணி ஃபைட் பண்ணி அந்த கழிவறைகளை பயன்படுத்தாத நிலைமையில போட்டு வச்சுருக்கேன். அதுவே எல்லாரும் உங்கள் எல்லாருக்கும் நான் தெரியப்படுத்துறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பொதுநலம் சார்ந்த விஷயங்கள் பண்ணும்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்தான் செய்யுது. அது ஒரு பெரிய விஷயமா நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. சட்டத்தின் அடிப்படையில் நம்ம ஃபாலோ பண்ணும்போது அதற்கான தீர்வுகள் தாமதமாக கிடைச்சாலும் வெற்றி மட்டும் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் இந்த வீடியோவை வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துறதுல நான் கடமைப்பட்டிருக்கேன். எல்லாருக்கும் நன்றி. இந்த இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.